தாயமங்கலம் இளைஞர் கொலை சம்பவத்தில் நீதி கேட்டு உறவினர்கள் மூன்றாவது நாளாக சிவகங்கையில் தொடரும் போராட்டத்தால் போக்குவரத்து முடங்கியது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே தாயமங்கலத்தில் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம். நிவாரணம் மற்றும் அரசு வேலை கோரி சிவகங்கையில் உறவினர்கள் மறியல் போராட்டம். நேற்று மாலை தொடங்கிய போராட்டம் இரவு பகலாக தொடர்ந்து வருகிறது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள கண்ணமங்கலம் கிராமத்தை சேர்ந்த சங்கர் என்ற இளைஞர் நேற்று முன்தினம் இரவு வெட்டிக்கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு பேரை இளையான்குடி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கொல்லப்பட்ட சங்கரின் குடும்பத்தினருக்கு அரசு நிவாரணத் தொகை மற்றும் அரசு வேலை வழங்க வேண்டும், மேலும் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறி சிவகங்கை நகரின் முக்கிய மைய பகுதியான சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் பழைய நீதிமன்ற வாயில் முன்பு சுமார் நூறு பேர் சாலையின் நடுவே அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவாதம் பெறும் வரை நான் போராட்டம் தொடரும் என கூறி இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் கூறி இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று காலை சிவகங்கை அண்ணா சாலைகளில் இருந்து ஊர்வலமாக அரண்மனை சந்திப்புக்கு வந்த போராட்டக்காரர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தியது. மாமன்னர்கள், மருதுபாண்டியர்கள் மற்றும் பசும்பொன் தேவர் குரு பூஜை விழாவினை முன்னிட்டு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் போராட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.